படம் நல்லா இருக்குது சார், பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம், நல்லா இருக்குது. ஆ ஆ நல்லா நல்லா நடிச்சிருக்காரு.
அமீரோட ஆக்டிங் எப்படி இருக்கு? ஏன்னா அது பொலிட்டிக்கல் படம்ன்றாங்க, அது எப்படி என்ன மெசேஜ் சொல்ல வராங்களா?
ஆமாம், பொலிட்டிக்கல் படம் தான். மெசேஜு என்ன வந்து மக்களை அப்போ எப்படி வந்து கவுன்சிலிங் பண்ணி ஓட்டு வாங்கலான்றதை தெளிவாக சொல்லியிருக்காரு அவர்.
படம் ஓவராலாக பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
இன்னொன்று அவர் அவரை பார்க்கலாம், காமெடி நல்லா இருக்குது.
காமெடியா இருக்கா இல்ல ஒரு மெசேஜ் சொல்றீங்களா?
அரசியல் கலந்த அரசியல் இருக்குது, காமெடி இருக்குது சார். நல்லா இருக்குது படம். ஒன் டைம் நல்லா பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
Thanks.
Thank you.
படம் நல்லா இருக்கு, நல்ல சப்ஜெக்ட், ரொம்ப நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு.
அமீரோட ஆக்டிங் எப்படி இருக்குது?
நல்ல டைலாக்ஸ்லாம் நல்லா இருக்குது, ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஹீரோயின் எப்படி பண்ணியிருக்காங்க? இது அரசியல் கதை, அரசி அரசியல் கலந்த படம்ன்றாங்க, எப்படி அரசியல் என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்களா?
அரசியல்னா that is love story plus அரசியல், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா அருமையாக இருக்குது.
காமெடி எல்லாம் எப்படி இருக்குது?
ஃபஸ்ட் கிளாஸாக பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம்.
ஓவராலாக வந்து ஃபேமிலியோடு பார்க்கலாமா?
First class movie.
Thanks
ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி படம் பார்த்து. அரசியல் ப்ளஸ் லவ் அந்த படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
thanks thanks. கூட நான் கூட பிடிச்சிக்கிறேன். ஓகே தம்பி, தெரியுதா உங்களுக்கு? ஆ சொல்லுங்கப்பா, படம் எப்படி இருக்குது?
படம் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். இந்த லியோ படத்துக்குலாம் செலவு பண்ணால இப்போது முந்நூறு பேர் இருப்பாங்க, ஒருத்தரை கன் வச்சு ஷூட் பண்ணுவாங்க, எல்லாருமே செத்துருவாங்க. ஆனால் முந்நூறு பேர் ஷூட் பண்ணால் அவர் மட்டும் சாக மாட்டாங்க. நீங்கள் படம் வந்து நல்லா போய் பார்க்கலாம், நல்லா காமெடியாக இருக்குது படம். ஃபைட்டு கொஞ்சம் இருந்தாலும் அது நல்லா மாசாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், படம் நல்லா காமெடியாக இருக்கும். எந்த சீனுமே வந்துட்டு நல்லா இல்லை மாதிரி இருக்காது.
ஓவராலாக ஃபேமிலியாக பார்க்கலாமா அந்த படம்?
சூப்பராக ஃபேமிலியாக பார்க்கலாம்.
இது அரசியல் பற்றி சொல்லியிருக்காங்க, எதனா மெசேஜ் என்ன சொல்கிறாங்களா படத்தில்?
அரசியலை பற்றி எந்த மெசேஜுமே சொல்லலை, சும்மா இது ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி வச்சுருக்காங்க, காமெடி ஸ்டோரி. அந்த பேக்ரவுண்டில் எடுத்திருக்காங்க. Comedy story, full comedy story. அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களோட இப்போ கெட்டப்லாம் கூட ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க படத்தில்.
Thank you.
படம் நல்லாயிருக்கும்.
அமீரோட ஆக்டிங் எப்படி இருக்குது? அம்
அவர் டேரக்டரு ஆக்டிங்கில் பிச்சிட்டாரு.
இது வந்து காமெடி கலந்த பொலிட்டிக்கல் மூவின்றாங்க, எப்படி உங்களுக்கு ஓவராலாக பார்க்க?
ஆமாம், காமெடி கலந்த பொலிட்டிக்கல் கதை, காமெடி அவ்வளோதான், பொலிட்டிக்கலே இல்லை, காமெடி.
காமெடி காமெடி ஓவராலாக ஃபேமிலியோடு பார்க்கலாமா அந்த படம்?
ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு ஆள் ஃபுல்லாக ஃபேம் ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்க.
இல்லை காமெடி ஆக்டர்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு படத்தில் காமெடி எதனா இது இருக்கா?
இல்லை, அதான் படம் ஃபுல்லாக காமெடிங்கிறதுனால தனியாலாம் ஒன்றும் இல்லை, எல்லாருமே அங்கே நடித்த எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நல் நல்ல படம்.
இது ஒரு புது அனுபவம் கொடுக்குது அந்த படம், எல்லாம் இப்போ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்றது இது இருக்கா?
பார்த்த மாதிரின்னு இல்லை, அதான் நம்ம இப்போ ரெகுலராக நியூஸ் பார்க்குறது, நம்ம வாழ்க்கையோட ஒன்று எல்லாத்தையும் வச்சு ஒரு படமாக எடுத்திருக்காங்க. நம்ம அதை ரெகுலராக நியூஸ் பார்ப்போம் இல்லையா, அதை வச்சு ஒரு படம், அவ்வளோதான். நல்லாயிருக்கு, பார்க்கலாம்.
Thanks.
அந்த ஹோல் எல்லாமே ஓகே.
ஆ அமீர் வந்து டைரக்டராக இருந்தார், இப்போ நடிகராக இருக்கார்.
அந்த ஹோல் நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு இந்த படத்தில் எப்படி நடி
சார், அவர் இந்த படத்தில் மட்டும் நடிகரா இல்லையே, அதுக்கு முன்னாடி புதுப்பேட்டை இது தனுஷா கூட சேர்ந்து பண்ணியிருக்காருல, அதுலேயுமே இன்டைரக்டாக பொலிட்டிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு, மக்களுக்கான தேவையானது இதுவும் பண்ணியிருக்கிறாரு. அதுலேயுமே நல்லா பண்ணியிருக்காரு, இதுலேயும் நல்லா பண்ணியிருக்கிறாரு.
ஹீரோயின் எப்படி மேடம் பண்ணி?
ஹீரோயின்
ஹீரோயினி பார்ட் அவங்களுடைய பார்ட் அவங்களுடைய இது ஒர்க்கை நல்லா தான் சார் பண்ணியிருக்காங்க.
ஃபுல்லாக இது பொலிட்டிக்கல் மாதிரி போகுதா இல்லை காமெடி கலந்து போயிட்டு?
ரெண்டுமே தான் சார் இருக்குது. வெறுமனே பொலிட்டிக்கல் அப்படி இல்லை, ஒரு பொலிட்டிக்கலை இப்படியும் கொண்டு போகலாம். ஒரு புதிய ஒரு புது விதமாக சொல்லியிருக்கிறாரு.
ஆ
ஒரு பொலிட்டிக்குன்ற மாதிரி போது சும்மா வெறுமனையே நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு இல்லாமல் சொல்லாமலும் செய்ய முடியும் அப்படின்றத பண்ணியிருக்கோம்.
வித்யாசாகர் மியூசிக்கில் எப்படி மேடம் பாடல்லாம் எப்படி இதை கேட்கறதுக்கு?
நல்லா இருக்குது சார். பாடல் அந்த அளவுக்கு நான் அப்சர்வ் பண்ணல. அவருடைய தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் அமீரை இது பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ ஓவராலாக ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம் மேடம்.
ஆ பார்க்கலாம் சார். நாங்களே ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம். என் ஃபேமிலி, எங்கள் பிரதர் ஃபேமிலி எல்லாம் வந்திருக்கோம்.
Okay, thank you thank you thanks.
Thanks.